ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு கடாயில் 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா இதில் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போதும். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த இறாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாரம் ஒரு முறை எடுக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். இது கூட 2 பழுத்த தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா நம்மளுக்கு தக்காளி மசியணும், அந்தளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே இது அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் நம்மளுக்கு ஒரு கருப்பு கலரில் மேலே இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும். அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் நல்லா எடுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு கப் அளவு. இப்போது இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதை வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகணும். இறால் நம்மளுக்கு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். இப்போ நான் பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி மைய அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பேஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தா இது நல்லாயிருக்கும். இஞ்சி பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பூண்டு விழுது 2 ஸ்பூன் ஏன் சேர்க்குறோன்னா வாய்வு நம்மளுக்கு கொஞ்சம் இந்த இறால், அதனால தான். நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேறு எந்த மசாலா தூளும் நம்மளுக்கு சேர்க்க தேவையில்லை. நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன்.
இப்போது இது நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கிரேவி வேணுங்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான இறால் கிரேவி நம்மளுக்கு தயாராயாச்சு. வெறும் 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.